opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக போட்டியிட போகிறது அப்படின்னு சொல்லி அறிவித்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் சரி பாஜகவும் சரி எப்படி நமக்கு தோல்வி கிடைச்சிரும் அப்படின்றக்காக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு தேர்தல் வந்துட்டா தோற்பதற்கென்றே இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி தான் nam tamilar katchi. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவோம், எங்களுடைய வேட்பாளர் யார் அப்படின்றத pongal அன்னைக்கு நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி நடந்த பிரஸ் மீட்லேயே seeman அவர்கள் சொல்லியிருந்தார். அவர் சொன்னதை போலவே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய வேட்பாளரை அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த வேட்பாளர் யார், அவருடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இது கட்சியா இல்லை கரகாட்ட கோஷ்டியா அப்படின்னு சொல்லி சந்தேகப்படும் அளவிற்கு இவருடைய கட்சியும் இந்த வேட்பாளருடைய செயல்பாடும் இருக்குங்க. உண்மையை யதார்த்தத்தை சொல்லணும் அப்படின்னா பெரியாரை சீண்டி இன்னைக்கு பாஜகவுடைய நாக்பூர் ஏஜென்ட்டாக மாறி இருக்கக்கூடிய seeman அவர்களுக்கு பெரியார் பிறந்த மண்ணான ஈரோட்டில் போட்டியிட வேட்பாளரே கிடைக்கவில்லை என்ற சூழல் அந்த கட்சிக்கு ஏற்பட்டிருக்கு. இது எல்லா பின்னணியுமே இந்த வீடியோவில் வெளியிட போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த EVKS Elangovan அவர்களுடைய மறைவை அடுத்து அங்கே இடைத்தேர்தல் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. வழக்கமாக இங்கே காங்கிரஸ் தான் போட்டியிடும், ஆனால் இந்த முறை திமுக போட்டியிடும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பண்ணிட்டாங்க. இப்படியான அறிவிப்பு வந்த உடனேயே அதிமுகவும் சரி பாஜகவும் சரி ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க. நாங்கள் இந்த இதில் வந்து போட்டியிடுவதற்கு நாங்கள் வந்து விருப்பப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்வாங்கியதை நம்ம எல்லோருமே பார்த்துருப்போம். இந்த சூழ்நிலையில தான் nam tamilar katchi இந்த தேர்தலில் போட்டியிடும், எங்களுடைய வேட்பாளர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி seeman அறிவிச்சிருக்கிறாருங்க. அந்த வேட்பாளர் வேற யாரும் இல்லை, சீதாலட்சுமி, மாக்கி சீதாலட்சுமி என்பவர் தான் இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுடைய நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இவர் யாரு, இவருடைய பின்னணி என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி seeman அவர்கள்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட்ட கோமதி என்பவர் எங்கே போனார், ஏன் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல? 2023 நடந்த இடைத்தேர்தலையுமே கோமதி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. யாரை போட்டியிட வச்சீங்க? மேனகா நவநீதன் என்பவரை போட்டியிட வச்சீங்க. அவர் அந்த தேர்தலில் போட்டியிட்டு வெறும் 10,827 வாக்குகளை மட்டுமே வாங்கி மரண தோல்வியை சந்திச்சாரு. சரி, அப்படி தோல்வியை சந்திச்ச அந்த மேனகா நவநீதனையாவது இந்த இடைத்தேர்தலில் மறுபடியும் நீங்க நிறுத்துவீங்கன்னு பார்த்தா அவரையும் நிறுத்தாம புதிதாக சீதாலட்சுமி என்பவரை நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க. அப்போ இதற்கு முன்பு போட்டியிட்ட கோமதிக்கு ஏன் சீட்டு தரல? அவங்க கட்சியிலே இப்ப இல்லையா? இதற்கு முன்பு போட்டியிட்ட மேனகா நவநீதன் இவர் பாஜகவுடைய மஸ்தூர் சங்கத்துடைய உறுப்பினராக இருந்தவர். இவருடைய கணவர் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு தேர்தலில் bjp சார்பாக வென்ற சரஸ்வதி இருக்கிறாங்கல்ல, இந்த சரஸ்வதிக்கு தேர்தல் வேலை பார்த்தவர் தான் இவருடைய கணவர். இப்படிப்பட்ட பாஜக பின்புலம் உடையவர் என்று தெரிந்தும் கூட அவரை 2023 இடைத்தேர்தலில் போட்டியிட வச்சிங்கல்ல, ஏன் இந்த முறை அவருக்கு சீட்டு தரல? அவர் போட்டியிட விரும்பலன்னு சொல்லி விலகிட்டாரா? இல்லை உங்களுக்கு போட்டியிட ஆளே இல்லை என்பதற்காக சீதாலட்சுமியை அறிவிச்சிருக்கீங்களா? நான் ஏன் போட்டியிட ஆளே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறேன் அப்படின்னா, இப்போ அறிவிச்சிருக்கிறாங்கல்ல இந்த சீதாலட்சுமி அப்படின்ற வேட்பாளர், இவர் யாருன்னு சொல்லி இவருடைய ட்விட்டர் பக்கத்துக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியுடைய வேட்பாளரே நான் தான், எனக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துடைய மக்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி வீடியோ பிரச்சாரையும் பேம்ப்ளெட் பிரச்சாரத்தையும் இவர் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க.
nam tamilar katchi கோபி தொகுதி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற தேர்தல் 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. கெஞ்சுவதில்லை பிறர்வால், அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை. மக்கள் நாம் தமிழரை தேடி வாக்களிக்க தொடங்கிவிட்டார்கள். மக்களிடத்தில் நாம் செல்வோம். கோபி தொகுதியில் வாக்குச்சாவடிகள் 296. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஒரு வாக்ககத்திற்கு 10 பொறுப்பாளர்கள் என கிளைகளை வலிமையாக கட்டமைப்போம். தமிழ் தேசிய இன விடுதலைக்கான களமாக கோபி தொகுதியை மாற்றி 2026 நாம் தமிழரின் வெற்றியை உறுதி செய்வோம்.
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, 2026 தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்பு அங்கே விருப்ப மனு வாங்குவாங்க. விருப்ப மனு வாங்கி அதன் பின்பு நேர்காணல் அந்த கட்சியுடைய தலைமை நடத்தும். அதன் பின்பு தான் வேட்பாளர் யாருன்னு சொல்லி அறிவிப்பாங்க. சாதாரண சின்ன கட்சிகளில் கூட இருக்கக்கூடிய நடைமுறை இதுதான். ஆனால் இந்த கரகாட்ட கோஷ்டியை நீங்கள் பாருங்கள். இந்த கரகாட்ட கோஷ்டி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நான் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி இப்போவே ஒருத்தர் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி வேற ஒரு தொகுதியில் நான் போட்டியிட போகிறேன் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண வர இவங்க அப்படியே கூட்டிகிட்டு வந்து, ஏமா ஒரு வருஷம் இருக்குமா அதுக்குள்ளே இங்கே ஒரு தொகுதியில் தேர்தல் வருது, யாரும் போட்டியிட வரமாட்டுறாங்க, யாரும் செலவு பண்ண தயங்குறாங்க, அதனால் வாங்க ஃப்ரீயாக தானே இருக்கீங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தேர்தலையும் நீங்கள் ஒரு போட்டியிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டியிடுவதாக அறிவித்த சீதாலட்சுமியை வற்புறுத்தி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அறிவிச்சிருக்கிறாரு இந்த seeman. ஒரு போட்டோவை காமிக்கிறேன் பாருங்க. இது மேனகா நவநீதன் வந்து 2023 இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது எடுக்கப்பட்ட புகைப்படம். இந்த புகைப்படத்தில் மேனகா நவநீதன் இப்ப போட்டியிடலையா, அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜெகதீச பாண்டியன் இவர் தான் இப்போ பெரியாரை பற்றி ஏன் தப்பா பேசுறீங்க, நீங்க பாஜக கைக்கூலியா மாறிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையை விட்டுருக்கிறாருல அவர். அதற்கு பக்கத்தில் இருக்கார் தெரியுமா சீதாலட்சுமி, அவர் தான் இப்போது அறிவிக்கப்பட்ட வேட்பாளர். அப்போ இங்க ஜெகதீச பாண்டியனும் ஜெகா வாங்கிட்டாரு, மேனகா காந்தி ஜெகா வாங்கிட்டாரு, வேற வழி இல்லாம மீதம் இருக்கக்கூடிய சீதாலட்சுமியை போட்டு ஃபில் பண்ணியிருக்கிறாரு இந்த seeman. இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா, இதே சீதாலட்சுமி தான் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்கும் போட்டியிட்டாருங்க. அங்கேயும் இவர் போட்டியிட்டு தோல்வி தான் அடைஞ்சார். இப்படி திருப்பூர் தொகுதியுடைய ரிசல்ட் வருது தெரியுமா, வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா 2026 கோபிச்செட்டிப்பாளையத்துக்குடைய வேட்பாளரே நான் தான் அப்படின்னு சொல்லி எப்போ ஜூன் மாதத்திலிருந்தே இவர் தன்னை வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாரு. இப்போ சமீபத்திய அக்டோபர் 2024 வரைக்கும் கூட நான் தான் கோபிச்செட்டிப்பாளையத்துடைய 2026 வேட்பாளர் அப்படின்னு சொல்லி இவர் பேசின வீடியோக்களை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ பெரியாரை அவமதித்து விட்டு ஈரோட்டில் மிக துணிச்சலாக நம்மளால ஜெயிக்க முடியாது, நிற்கவே முடியாது, ஏற்கனவே பெரியாரிஸ்டுகள் நீங்க வந்து ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துக்கும் நாங்கள் வருவோம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. சொன்ன மாதிரியே சீமானுடைய வீட்டுக்கெல்லாம் போய் முற்றுகையிட்டாங்க. நாளைக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ண போகிற இடத்துலையும் அவங்க வந்துட்டு நம்மகிட்ட ஆதாரம் கேட்டால் என்ன செய்வது, seeman பேசிட்டு போயிடுவார், ஆனால் நாம மாட்டிக்கிறோம்னு சொல்லி பயந்துதான் ஒரு வேட்பாளர் கூட இந்த தொகுதியில் போட்டியிட விருப்பப்படவில்லை. அதனால தான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளரை தூக்கிட்டு வந்து இந்த தொகுதிக்கு போட்டியிட வச்சிருக்கிறாரு நம்ம seeman. சரி, இவங்களாவது மிகப்பெரிய வேட்பாளரான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. 2021 சட்டமன்ற தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இவங்க போட்டியிட்டு வெறுமன 11,719 வாக்குகள் பெற்று மரண தோல்வியை சந்திச்சவர் தான் இவரும். 2016 தேர்தலாக இருக்கட்டும், 2019 தேர்தலாக இருக்கட்டும், 2021 தேர்தலாக இருக்கட்டும், 2024 தேர்தலாக இருக்கட்டும், இப்போ 2025 தேர்தலாக இருக்கட்டும், இப்படி போட்டியிடக்கூடிய எல்லா தேர்தலையுமே போட்டியிட்டு அங்கே மரண தோல்வியை சந்திச்சவர் தான் இந்த சீதாலட்சுமி.
சீட்டு திரும்ப திரும்ப சீதாலட்சுமி கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. இந்த வாட்டி அவளுக்கு தான் கொடுப்பேன், போட்டுருங்க ஓட்டை.
சரி, தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி என்பது சகஜம்தான். ஆனால் கொள்கையாவது இந்த சீதாலட்சுமிக்கு சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த சீதாலட்சுமியை வந்து இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க மாலை முரசுக்கு. அதில் பெரியார் குறித்து seeman பேசியது சரியே, அது எங்களுடைய வெற்றியை, அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதியுடைய வெற்றியை பாதிக்காது, பெரியார் குறித்து seeman உண்மையல்லாத ஒன்றை பேசியதே இல்லை, பெரியாரின் கைத்தடியா பிரபாகரனுடைய துப்பாக்கியா அப்படின்றதான் இந்த ஈரோடு இடைத்தேர்தலுடைய ரிசல்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஆவேசமாக பேட்டி கொடுத்துருக்கிறாரு இந்த சீதாலட்சுமி. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, 2023 தேர்தலையும் பிரபாகரன் துப்பாக்கியோடு தானே நீங்கள் போட்டிக்கிட்டீங்க, 2021லையும் பிரபாகரன் துப்பாக்கியோடு தான் நீங்கள் போட்டிக்கிட்டீங்க, அப்போலாம் உங்களால் ஜெயிக்க முடியல. இப்போது தேர்தல் தோல்வி நமக்கே வந்துடும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவே புறக்கணிச்சுட்டு ஓடும்போது டெபாசிட் இழக்கக்கூடிய நீங்கள் வந்துட்டு பெரியாரின் கைத்தடியா பிரபாகரின் துப்பாக்கியான்னு பேசுவது நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இல்லையா? இது மட்டும் இல்லைங்க, இந்த ஜெகதீசன் பாண்டியன் கூட பெரியாருக்கு ஆதரவாக சீமானை கண்டிச்சு ஒரு அறிக்கை விட்டார். ஆனால் இந்த சீதாலட்சுமி பெரியாரை பேசுனது சரிதான்றாங்கல்ல. இப்படி பேசின இந்த சீதாலட்சுமி ஆசிரியராக 13 வருஷம் நான் வந்து பணியாற்றுறேன் அப்படின்றாங்க. இந்த ஆசிரியராக பெண்கள் வர வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் தான் தந்தை பெரியார்.
தாய்மார்களுக்கு சொல்றேன், உங்க குழந்தைகளை எல்லாம் நல்லா படிக்க வைங்க. உங்களுக்கு போதிய உணர்ச்சி இல்லைங்கிற காரணத்தினாலதான் 21 வயசுக்கு முன்னால கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இப்போ ஒரு சட்டம் வரப்போகுது. இந்த சட்டத்தை நாங்க 30-40 வருஷத்துக்கு முன்னால நாங்கெல்லாம் சொன்னோம். உங்க புருஷன் வந்தான்னா என்ன பண்றது, கஞ்சி ஊத்துவா, அந்த நிலையில பிள்ளைய வைக்காதீங்க. ஊத்துனா ஊத்துனா, ஊத்தாட்டு போனா போறோம். நான் வாத்தியாரா போறேன், நான் டாக்டரா போறேன், நான் தாசில்தாரா போறேன், நான் கலெக்டரா போறேன். படிங்க மழை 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 மழை. இப்போ 5-6 பொம்பளை கலெக்டரா இருக்கிறா, ஒரு 100 பொம்பளைக்கு மேல இப்ப டாக்டரா இருக்காங்க, ஒரு 500-1000 பொம்பளைகளுக்கு மேல இப்ப வாத்தியாரா இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் நிறைய படிச்சீங்கன்னா நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கத்துக்கு போது ஆம்பளைக்கு வாத்தியார் வேலை கொடுக்க கூடாதுன்னு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். வாத்தியார் வேலை பொம்பளைக்கு தான், மேல்நாட்டுல அப்படி இருக்கு.
அப்போ இங்கே ஆசிரியர் தொழிலுக்கு பெண்கள் மட்டும்தான் வரணும், ஆண்களே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இதே சீதாலட்சுமி போன்றவர்களுக்காக குரல் கொடுத்த அதே பெரியாரை சீமான் பேசியது சரிதான் அப்படின்னு சொல்லி மிக கொச்சையாக சீதாலட்சுமியை ஏற்றுக்கொள்வது இவருடைய தராதரத்தை காட்டுது. இது மட்டுமா, இவர் MA MPhil படிச்சிருக்கிறாரு. இவருடைய காணொலியெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா திராவிடம் குடிக்க தான் வச்சுச்சு அப்படின்றாங்க. அப்புறம் எப்படி இவர் MA MPhil வரைக்கும் படித்தார் அப்படின்றது எனக்கு தெரியலங்க. அது போக இவர் படித்த காலேஜ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா Gobi arts and science college. இந்த காலேஜை துவங்கினது யார் தெரியுமா? 1968 பேரறிஞர் அண்ணாவால் துவக்கப்பட்ட கல்லூரி தான் இந்த கல்லூரி, Gobi arts and science college. இந்த காலேஜில் தான் இந்த சீதாலட்சுமி இன்னைக்கு பெரியாரை சீமான் பேசியது சரிதான், திராவிடம் குடிக்க தான் வச்சுச்சுன்னு சொன்னாங்கல்ல இந்த சீதாலட்சுமி, அவங்க படித்த அதே கல்லூரி பேரறிஞர் அண்ணாவால் துவக்கப்பட்ட கல்லூரி அப்படின்றதையும் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ இங்கே பெரியாரால திராவிடத்தால எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு நாங்கள் எதுவுமே அனுபவிக்கலை அப்படின்னு சொல்லி அந்த தலைவர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய மனநிலையில் தான் இந்த சீதாலட்சுமி இன்று வரைக்கும் இருக்கிறார். நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க சீதாலட்சுமி, நீங்கள் ஆவேசமாக நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதே, நம்ம எவ்வளோ தேர்தலில் போட்டிடுறோம்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. எப்படி எல்லா கட்சியும் வெளியேறிட்டாங்க, திமுக விசஸ் நாத்தாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மீடியா ஃபோக்கஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நீங்கள் வந்திருக்கீங்க தெரியுமா? ஆனால் தேர்தல் களத்தில் நீங்கள் சந்திக்க போவது மிகப்பெரிய தலைவலியாக உங்களுக்கே மாறப்போகுது. ஈரோட்டு மக்கள் தந்தை பெரியாரை இழிவுபடுத்திய சீமானை கண்டிப்பாக கேள்விதான் கேட்பாங்க. நீங்கள் போகக்கூடிய எல்லா பகுதியிலுமே இதே கேள்வி உங்களையும் நோக்கி தான் வரப்போகுது. அப்பையும் சீமான் பேசுறது சரிதான் சொல்லி நீங்கள் கிரவுண்டில் சொல்லி பாருங்க, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ஈரோட்டு மக்களை உங்களுக்கு வாக்குகளாக பதிலை கொடுக்க தான் போகிறாங்க. ஏற்கனவே விஜயால சீமானுடைய கட்சி பிட்டு பிட்டா உடஞ்சு போய்கிட்டு இருக்கு. இப்போ பெரியாரை தேவையில்லாமல் சீண்டதுனாலையும் ஜெகதீச பாண்டியன்ல இருந்து பலருமே இப்போ சீமான் கட்சியிலேருந்து வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க. வேட்பாளரை கூட அறிவிக்க ஆள் இல்லாத ஒரு நிலைமை seeman க்கு வந்திருக்கு. 2021 தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளரையும் காணா, 2023 தேர்தலையும் போட்டியிட்ட வேட்பாளரையும் காணா, 2026 வேற ஒரு தொகுதிக்கு போட்டியிடக்கூடிய வேட்பாளர் வர வேண்டிய சூழ்நிலை என்பது seeman க்கு வந்திருப்பதிலிருந்து seeman உடைய கட்சி காலியாகி கொண்டிருக்கிறது. அதனால தான் தன்னுடைய திரள் நிதியை ஈழத்தை வைத்து நிரப்புவதற்கு பதிலாக நாக்பூரை வைத்து நிரப்பக்கூடிய நிலைக்கு seeman அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாரு. இப்படி தள்ளப்பட்ட இந்த seeman க்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய வாக்குகளே பெரியாரை இனிமே நீ பேசுவியா, பெரியாரை பற்றி இனிமே தரந்தாழ்ந்து பொய்யை பரப்புவியா அப்படின்ற ஒரு பதிலடியாக இருக்கும் அப்படின்றதான் எல்லோருடைய பார்வையாக இருக்குது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு நாம் சொல்லிக்கொள்வது என்ன அப்படின்னா, பெரியாரை சீண்டிய இந்த சங்கிக்கு, seeman என்ற சங்கிக்கு தகுந்த பாடத்தை நீங்கள் புகட்டணும். அது பெரியாரை இனி எவனும் இது போன்ற பொய்களை வைத்து அவதூறை பேசக்கூடாது என்ற ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாகவும் கோரிக்கையாகவும் இருக்குது. நன்றி.